உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர். ஷாலோம் ஷாலோம் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். முடியாது, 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 மறுதலிக்க முடியாது. ஆயிரத்தி நானூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஆறாம் நாள் ஏழாம் மாதம் சுவிசேஷத்திற்கு சாட்சியாக விளங்கிய ஜான் அஸ்ஸிற்கு ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டது. மறுதலி அல்லது மரித்துவிடு. மறுதலித்தல் என்பது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தை விட்டுவிட வேண்டும், இல்லையென்றால் மரண தண்டனை. நீங்கள் இதில் எதனை தேர்ந்தெடுப்பீர்கள்? ஜான் அஸ் ஒரு வைராக்கியமுள்ள கிறிஸ்தவர், மத போதகரும் கூட. அந்நாட்களில் கிறிஸ்தவ சபைகளில் முறையான தெளிவான விசுவாசமுள்ள உபதேசங்கள் இல்லை. குருமார்களும் போப்புக்கும் தங்கள் விருப்பப்படி வேதாகமத்தை திரித்தும் தவறாகவும் பிரசங்கித்து வந்த காலம் அது. பண ஆசை பிடித்தவர்களாகவும் ஆடம்பர பிரியர்களாகவும் அவர்கள் காணப்பட்டனர். ஜான் ஹஸ் இவைகளை கடுமையாக எதிர்த்தார். கிறிஸ்துவின் மேல் உள்ள பற்றுதலால் பொஹிமியா மொழியில் தெளிவான சத்தியத்தை எடுத்துரைத்தார். ஜான் விக்லிப்பின் போதனைகளை மிகவும் மதித்து அவைகளை மக்களிடம் துணிவுடன் கூறினார். இதனால் எதிராளிகள் இவரை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டினர். போப்பால் கூட்டப்பட்ட விசாரணைக்கு வரும்படி பணிக்கப்பட்டார். அவ்விசாரணைக்கு போகும் பாதையில் மறைவான முறையில் தாக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். முடிவில் விசுவாசத்தில் நிலைத்து நின்றதால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஒரு திருமண விருந்தத்திற்கு செல்வது போல் தன்னை நெருப்புக்கு ஆயத்தம் செய்தார் ஜான் ஹஸ். ஒரு மரத்தில் கை கால்களை கட்டினர். கழுத்து வரை வைக்கோலும் விறகும் குவிக்கப்பட்டன. நெருப்பு தழல்கள் உயர்ந்த போது அதை காட்டிலும் மேலாக ஆண்டவரை புகழ்ந்து பாட விண்ணகம் சேர்ந்தார் ஜான் ஹஸ். கடலில் கரைக்கப்பட்ட அவரது சாம்பல் உலகெங்கும் சென்று சத்தியத்திற்கு சாட்சி பகிர்ந்து வருகிறது. அன்பரே, நம் விசுவாசம் அசைக்க முடியாததாக காணப்படுகின்றதா? சத்தியத்தை கூறுபவர்களை கட்டி வைக்கலாம், சுட்டெரிக்கலாம். ஆனால் சத்தியத்தை ஒரு நாளும் கட்டி வைக்கவும் முடியாது, சுட்டெரிக்கவும் முடியாது. ஆண்டவரே, உம்மை உறுதியாக பற்றி கொள்ளவும் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் உதவி அருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.